Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சூப்பரான ஹெர்பல் டீ பவுடர் தான் இன்றைக்கி ரெடி பண்ணி காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் முடி கொட்டுதுன்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. நாம் பேக்கு இந்த மாதிரியெல்லாம் போடுறத விட இன்டேக்காக எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க, நான் என்னென்ன இன்க்ரீடியண்ட்டை எடுத்துருக்கேன்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது கொய்யா இலை ஒரு கைப்பிடி அளவு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். செகண்டாக நான் எடுத்துக்கிட்டது முருங்கைக்கீரை, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்புகள் இல்லாமல் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தேர்டாக எடுத்துக்கிட்டது கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கைப்பிடி அளவு. வெந்தயம் 50 கிராம் அளவில் நான் எடுத்து வச்சுருக்கேன். செம்ம ரிசல்ட்டு கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே அசந்து போகிற மாதிரி உங்களுக்கு ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ செய்முறையை பார்த்தரலாம். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நம்ம சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரிஞ்சிடக்கூடாது, மிதமான தீயிலே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் நல்லா கொடுத்துட்டு செகண்டாக கொய்யா இலையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் எடுத்து உடைச்சோன்னா உடையணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். இப்போ ஓரளவுக்கு ரெடியானது. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக நம்ம வெந்தயத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தயாராகிருச்சு. இதை நம்ம முழுமையாக ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. கையில் எடுத்தோன்னா இது போல் நமக்கு உடஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா பவுடர் ஃபார்ம் கிடைக்கும், கெட்டும் போகாது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செய்முறையை பார்க்கலாமா, இது எப்படி யூஸ் பண்ணலான்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவு நான் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா பாயில்டு பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவு நம்ம ரெடி பண்ண ஹெர்பல் பவுடரை சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்குறது வரைக்கும் நாம் கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்க்கலைன்னா ஹனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிருச்சு. ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது போல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சூடாக ஊற்றி அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தூங்க போகும்போது கூட குடிக்கலாம். காலையிலே கூட எம்டி ஸ்டொமக்கில் கூட நீங்கள் குடிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.